அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம இந்த வீடியோவில் MALGOPAY அப்படின்ற அப்ளிகேஷன் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ MALGOPAY மக்களுக்கு ஒரு நிலையான வருமானத்தை தந்துட்டுருக்காங்க, பாதுகாப்பாக வருமானத்தை தந்துட்டுருக்காங்க. ஸோ எல்லாமே வந்து பயன்படுத்திக்கணும், சரிங்களா? ஸோ இதை பற்றி தான் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதை பற்றி நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன், அதெல்லாம் பாருங்கள். ஏன்னா வந்து நம்ம பல துறைகளை ட்ராவல் பண்ணி MALGOPAY தான் ட்ரஸ்டட்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டு நம்ம இதுக்குள்ளே வந்திருக்கோங்க. ஸோ இதுக்குள்ளே பயணிக்கக்கூடிய அத்தனை மக்களுமே வெற்றி அடைவாங்க, இது வந்து உறுதி, சரிங்களா? ஹண்ட்ரட் பர்சன்ட் லீகல் கான்செப்ட், அரசாங்க அனுமதி பெற்று எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. ஜிபே, ஃபோன்பே எப்படி நம்ம எல்லா மக்களும் பயன்படுத்திட்டு இருக்கோமோ அதிகமாக, அதே மாதிரி MALGOPAY எல்லா மக்களும் கூடிய விரைவில் பயன்படுத்த போகிறாங்க. ஏன்னா இதில் அடிஷ்னலாக ஜிபே, பே, ஃபோன்பேல இல்லாத ஒன்று இதில் இருக்குது. என்ன அப்படின்னா தொழில் வாய்ப்பு, ஓகேங்களா? தொழில் வாய்ப்பு இருக்குங்க. ஸோ ப்ரீமியம் மெம்பர் ஆனால் அந்த தொழில் வாய்ப்பு வந்து நம்ம பயன்படுத்திக்க முடியும். ப்ரீமியம் மெம்பர்னால் யாருங்க? ஸோ கம்பெனிக்குள்ளே ஒரே பேக்கேஜ் தான், ஓகேவா? One year subscription plan. அதை எடுத்தோம் அப்படின்னா நம்ம எல்லாமே வந்து வளர்ச்சி அடைய முடியும். ஆறு வகையான பலன்கள் கிடைக்குது அதை எடுக்கிறது மூலிமா. அதை எப்படி எடுக்கணும், எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும் எல்லாமே வந்து நான் ஸ்டெப் டூவில் நான் டிஸ்கிரிப்ஷன் பேஜில் ஸ்டெப் டூன்ற வீடியோவில் நீங்கள் யூடியூப் வீடியோ கிளிக் பண்ணி பாருங்கள். அந்த லிங்கை உங்களுக்கு வந்து தெளிவாகவே இருக்கும், சரிங்களா? ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க, ஓகேவா? ஆனால் வந்து லிங்க் மூலிமா ஜாயின் பண்ணுங்கள். அந்த ரெஃபர் நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது ரெஃபர் கோடில் நம்ம வந்து வருதான்னு செக் பண்ணிக்கோங்க. நம்ம நேம்லாம் வருதான்னு செக் பண்ணிக்கோங்க. இது மோகன்ராஜ் அல்லது குஷ்புன்னு சொல்லி வரும் நம்ம நேம், ஓகேவா? அதில் வருதான்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அதெல்லாம் செக் பண்ணிட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நம்ம உங்களுக்கு ப்ராப்பராக கைட் பண்ண முடியும், அதை பார்த்துக்கோங்க. So MALGOPay multi payment solution சொல்லி சொல்லுவாங்க, மல்டி பேமெண்ட் சொல்யூஷன் ஆப், ஓகேங்களா? இதில் வந்து ஜிபேல என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் வந்து கூடிய விரைவில் இதுக்குள்ளே வரும்போது, இப்போதைக்கு நம்ம ப்ரீமியம் மெம்பர் ஆகிட்டோம் அப்படின்னா இந்த ஃப்ரீயாக கூட பயன்படுத்திக்க முடியும். ஆனால் ஃப்ரீயாக பயன்படுத்தினா பெனிஃபிட் ரொம்ப கம்மி, ரொம்ப கேஷ்பேக்லாம் கம்மி, ஓகேங்களா? அதனால் ப்ரீ நம்ம வந்து பேசிக்கை பார்க்க வேணாம். ஸோ ப்ரீமியம் எடுத்தால் என்ன பெனிஃபிட் சொல்லி பார்க்கலாம். ஆறு வகையான பெனிஃபிட் இருக்குங்க ப்ரீமியம் எடுத்தால், ஓகேவா? அது என்னென்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இதில் எனக்கு பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னா, விட்ராவல் கொடுத்தா அடுத்த செகண்டே நம்ம அக்கௌண்ட்டுக்கு ரிசீவ் ஆகுது. அதை பார்க்கலாம். அதை ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அடுத்தடுத்த பேக்கேஜில் என்னென்னு சொல்லி நம்ம பார்க்கலாம், சரிங்களா? எந்த கம்பெனியும் நமக்கு பண்ணி தராத ஒன்றை பண்ணி தந்துட்டு இருக்காங்க இந்த MALGOPAY. ஸோ இன்ஸ்டாண்ட் விட்றாங்க, இன்ஸ்டாண்ட் விட்ராவல் நமக்கு வந்து MALGOPAY மட்டும் தான் தந்துட்டு இருக்காங்க, சரிங்களா? ஸோ நான் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து அப்ளிகேட் மார்க்கெட்டிங் துறை, சரிங்களா? ஸோ MALGOPAY ஆப்பை நான் ஓப்பன் பண்ணிட்டேன். உங்களுக்கு வந்து இந்த அந்த ஸ்க்ரீன் வந்து இங்கே ஷோ ஆகிட்டு இருக்கும், ஓகேவா? நீங்கள் பார்த்துக்கலாம். இல்லை நான் இங்கே ஆப்ரேட் பண்ணுறேன், அந்த ஸ்க்ரீன் உங்களுக்கு ஷோ ஆகுங்க, பா தெரியுதுங்களா? ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா MALGOPAY ஆப்பை நான் ஓப்பன் பண்ணிட்டேன், சரிங்களா?
ஸோ இப்போ வந்து என்னென்ன சர்வீசஸ் வந்து உள்ளுக்குள்ளே இருக்குது இப்போதைக்கு அப்படின்னா, மொபைல் இங்கே பாருங்கள், மொபைல் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். இருக்கிறது நான் நெட்ஒர்க் தான் நம்ம இந்தியாவில், Airtel, B S N L, Jio, Vodafone. So இதில் வந்து நம்ம ப்ரீமியம் மெம்பராக பண்ணால் தான் பெனிஃபிட் அதிகம். ஓகேவா? அதனால் எல்லாமே ப்ரீமியம் மெம்பராக பண்ணுங்கள். ப்ரீமியம் மெம்பர் எப்படி ஆகுதுன்னு சொல்லி நம்ம ஸ்டெப்பில் வீடியோ போட்டுருக்கோம், அதை பார்த்து பண்ணுங்கள். ஸோ என்ன பெனிஃபிட் கிடைக்குது ப்ரீமியம் மெம்பருக்கு அப்படின்னா, நம்ம எவ்வளோ கட்ட போகிறோம், அறுநூற்றி தொண்ணூத்தொம்பது ப்ளஸ் ஜிஎஸ்டி எயிட்டீன் பர்சன்ட், மொத்தமாக எட்நூற்றி இருபத்தி நாலு புள்ளி ஐம்பத்தி எண்பத்தி நாலு காசு என்னமோ வரும். கரெக்டாக சொல்ல போனால் எட்நூற்றி இருபத்தஞ்சு வச்சுக்கோங்களேன். ஒவ்வொரு நபரும் நம்ம ப்ரீமியம் ஆகிறதுக்கு எட்நூற்றி இருபத்தஞ்சா கட்டி உள்ளுக்குள்ளே வரணும்னு வச்சுக்கோங்க. ஒன் இயர் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம், அன்லிமிட்டடாக ஏர்ன் பண்ணிக்கலாம். உங்கள் திறமைக்கு ஏற்றவாறு நீங்கள் எவ்வளோ ஏர்ன் பண்ண முடியுமோ அத்தனை நீங்கள் ஏர்ன் பண்ணிக்கலாம். இதில் லிமிட்டெல்லாம் கிடையாது. ஒரு வருஷத்துக்கு ப்ரீமியம் எடுக்கிறே அப்படின்னா அது எந்த அளவுக்குனா நீங்கள் ஏர்ன் பண்ணிக்கலாம். அன்லிமிட்டட் டேரக்ட் கொடுத்து அன்லிமிட்டடாக ஏர்ன் பண்ண முடியும். இல்லை நான் வந்து கம்மியாக ரெஃபர் பண்ண மாட்டேன் அப்படின்னாலும் இதில் வந்து கேஷ்பேக் மூலியமாக ஒன் இயர் நீங்கள் ட்ராவல் பண்ணி பார்த்தா தான் அந்த இது எவ்வளோ கிடைக்கும் சொல்லி உங்களுக்கு தெரிய வரும். சரிங்களா? இப்போ தான் ஸ்டார்ட் பண்ண போகிறது கம்பெனி. இப்போயே நிறைய பேர் கோவா ட்ரிப்லாம் வின் பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பாயிண்ட் இப்போ வந்து எப்படி விட்ரால் பண்ணுறது, விட்ரால் பண்ணால் இன்ஸ்டன்டாக வருதா அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். சரிங்களா? அதான் பார்க்க போகிறோம். ஸோ நான் வந்து ரிவார்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கிறேன். இங்கே பாருங்கள், ரிவார்ட்ஸில் நான் போயிடுறேன். சரிங்களா? ஸோ ரிவார்ட்ஸை கிளிக் பண்ணிட்டேன். என்னோடய ரிவார்ட்ஸில் ஐநூற்றி எண்பத்தி நாலு ரூபா இருக்குங்க. சரியா? ஸோ நம்ம வந்து இங்கே விடீம் ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா? இந்த விடீம் ஆப்ஷனை நீங்கள் வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு விட்ரா ஆப்ஷன் ஓப்பன் ஆகிடும். ஸோ இது ஓப்பன் ஆகணும் அப்படின்னா கேஒய்சி பண்ணணும். ஆதார் நம்பர் முக்கியம், பேன் நம்பர் முக்கியம். ஓகேவா? அதுக்கும் பேங்க் டீட்டெயிலாம் கொடுத்து வச்சிருங்க, அட்டாச் பண்ணி வச்சிருங்க. கேஒய்சி கம்ப்ளீட் ஆயிடுச்சு, ஆப்பே உங்களுக்கு கைட் பண்ணும். ஓகேவா? அந்தந்த ப்ராசஸ் போகும்போது இப்போ வந்து ஐநூற்றி எண்பத்தி நாலு ரூபா இருக்குங்க. நான் வந்து ஐநூற்றி எண்பத்தி நாலுன்னு சொல்லி போடுறேன். சரிங்களா? போட்டேன். எனக்கு வந்து ரெண்டு பர்சன்ட் டிடிஎஸ் பிடிப்பாங்க, அட்மின் சார்ஜ் வந்து அஞ்சு பர்சன்ட் பிடிப்பாங்க, டிடிஎஸ் ரெண்டு பர்சன்ட் பிடிப்பாங்க, மொத்தம் ஏழு பர்சன்ட் தான் பிடிக்கிறாங்க. சரிங்களா? இல்லை எந்த வித பிடிப்பும் பிடிக்கக்கூடாது அப்படின்னா நீங்கள் வாலெட்டில் உள்ள மணியை மொபைல் ரீசார்ஜ் பண்ண பயன்படுத்திக்கலாம். எந்த வித பிடிப்பும் பிடிக்க மாட்டாங்க. சரிங்களா? ஸோ நம்ம விட்ரா எடுக்கணும், பணமாக நம்ம அக்கௌண்ட்டுக்கு மாற்றிக்கணும் அப்படின்னா தான் நீங்கள் விட்ரா அந்த இதெல்லாம் பண்ண போகிறீங்க. ஓகேவா? விட்ரா பண்ண போகிறீங்க. ஸோ நம்ம வந்து பேங்க் டீட்டெயிலாம் அட்டாச் பண்ணி வச்சிட்டோம், அதை கிளிக் பண்ணிக்கலாம். க்ரீன் கலர் டிக் வந்துச்சு பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் வந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ சப்மிட் கொடுக்குறேன். ஸோ இங்கே பாருங்கள், ஓடிபி கேட்கும். ஓகேவா? ஓடிபி போட்டு எல்லாம் செக்யூர் பண்ணிட்டாங்க. ஓடிபி வந்தால் தான் நம்ம அக்கௌண்ட்டுக்கு ரிசீவ் ஆகும். ஸோ ஓடிபி வந்தோடனே அளவு கொடுத்துருங்க. ஓகே, நம்ம ஓடிபிலாம் போட்டாச்சு. ஓகே, நமக்கு வந்து MALGOPAY சைட்லேருந்து நமக்கு ரிடீம் சொல்லி வந்துச்சு. சரிங்களா? இப்போ வந்து பாருங்கள், மெசேஜ் வரும் பாருங்கள். பேங்க் சைட்லேருந்து மெசேஜ் வரும். வித்தின் மேக்ஸிமம் அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நம்ம அக்கௌண்ட்டுக்கு பணம் ரிசீவ் ஆகிடுதுங்க. மினிமம் அஞ்சு செகண்டுக்குள்ளே நம்ம பணம் வந்து நம்ம அக்கௌண்ட்டுக்கு ரிசீவ் ஆகிடுது. ஸோ எக்ஸலண்ட்டான ஒரு சர்வீஸை பயன்படுத்திட்டு இருக்காங்க, கொடுத்துட்ருக்காங்க மக்களுக்கு. நீங்களும் பயன்படுத்திக்கோங்க. பார்த்தீங்களா, மெசேஜ் வருது பார்த்தீங்களா? பக்கா பேமெண்ட்டுங்க. மேக்ஸிமம் அஞ்சு நிமிஷம், மினிமம் அஞ்சு செகண்டுக்குள்ளே நம்ம அக்கௌண்ட்டுக்கு நம்ம விட்ரா பண்ணக்கூடிய மணி நம்ம அக்கௌண்ட்டுக்கு ரிசீவ் ஆகிடும். சரிங்களா? அந்தளவுக்கு வந்து ஃபாஸ்ட் சர்வீசஸ் வந்து இந்த MALGOPAY தான் தந்துட்டுருக்காங்க. ஸோ இந்த கம்பெனி நான் சாதாரணமாக எடுக்கல, மக்களுக்கு நல்லா இருக்குமா அப்படின்னு பார்த்து தான் எடுத்தேன். பெங்களூர் ஆஃபீஸ்க்கு போய் பார்த்துட்டு வந்தால் நான் எடுத்துருக்கேன். அதை பற்றி நம்ம வந்து எல்லாமே சொல்லியிருப்போம், அதான் பார்த்துருங்க ஃபஸ்ட்டு வீடியோவில். சரிங்களா? ஸ்டெப் ஒன் வீடியோவில் ஃபஸ்ட் வீடியோவில் போட்டிருப்போம், பார்த்துருங்க.
ஸோ இது வந்து மக்களுக்கு பாதுகாப்புங்க. நம்ம இப்போ சம்பாதிக்கக்கூடிய பணம் வந்து உடனடியாக நம்ம விட்ரா பண்ணிக்க முடியும். மினிமம் விட்ரா நானூறுரூவா, சரிங்களா? மற்றபடி நீங்கள் ரிவார்ட் பேலன்ஸில் ஏதாவது இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து எல்லாமே மொபைல் ரீசார்ஜ் பண்ண பயன்படுத்திக்கலாம். விட்ரா எடுக்கணும், பணமாக எடுக்கணும் அப்படின்னா தான் நீங்கள் நானூறுரூவா வந்தால் நீங்கள் விட்ரா கொடுத்துக்கலாம், சரிங்களா? மினிமம் விட்ரா நானூறுரூவா பேங்க் அக்கௌண்ட்டுக்கு மாற்றணும் அப்படின்னா, சரிங்களா? அது பார்த்துக்கோங்க. அது கம்மியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் மொபைல் ரீசார்ஜ் பண்ணால் அதை பயன்படுத்திக்கலாம். அதெல்லாம் எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ஸோ ரிஜிஸ்ட்ரேஷன் ஸ்டெப் த்ரீக்கு அப்புறம் அது கீழே ஒரு வீடியோ இருக்கும், மொபைல் ரீசார்ஜ் செய்வது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் பாருங்கள், சரிங்களா? ஸோ அதுவும் வந்து உங்களுக்கு எக்ஸ்டெண்டாக நான் சொல்லி கொடுத்துருப்பேன். லேட்டஸ்ட் அப்டேட்லாம் அதில் வந்து இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கப்படும் போது ஒரு மாதிரி இருந்தது ரீசார்ஜ். இப்போ வந்து வாலெட்டில் லோட் பண்ணி பண்ணுற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. அது எப்படி பண்ணணும்னு சொல்லி நான் சொல்லி கொடுத்துருக்கேன், அதெல்லாம் பார்த்துருங்க, சரியா? ஆனால் சில மக்கள் வந்து கவனிக்க மாட்டேறீங்க, பார்க்க மாட்டேறீங்க. நிறைய மக்கள் பண்ணக்கூடிய தப்பே அதுதாங்க. ஸோ இப்போ பாருங்கள், நான் வந்து இப்போ என்னென்ன சர்வீஸ் இருக்குன்னு பார்க்கலாம். மொபைல் ரீசார்ஜ் பண்ணால் அஞ்சு பர்சன்ட் கேஷ்பேக். ஸோ நீங்கள் ஏர்டெலுக்கு பண்ணிக்கலாம், ஜியோக்கு பண்ணிக்கலாம், அஞ்சு பர்சன்ட் கேஷ்பேக் கிடைக்கும், சரிங்களா? மொபைல் ரீசார்ஜ் பண்ணுறது தெரியும் இல்லையா? மொபைல் நம்பர் போட்டு நம்ம இது பண்ணால் வரப்போகுது. அந்த வீடியோவும் நான் போட்டிருக்கேன், பார்த்துருங்க. இதே வோடஃபோனுக்கும் பிஎஸ்என்எலுக்கும் பண்ணிங்கன்னா வோடஃபோனுக்கு ஏழு பர்சன்ட் தராங்க மொபைல் ரீசார்ஜ் பண்ணால், பிஎஸ்என்எலுக்கு எட்டு பர்சன்ட் தராங்க. ஓகேவா? நீங்கள் நம்ம ப்ரீமியம் மெம்பராகி பண்ணால் தான் இந்த கேஷ்பேக். ஸோ அதனால் ப்ரீமியம் மெம்பர் ஆகிடுங்க, நம்ம தொழில் வாய்ப்பாகவும் இருக்குது. ஸோ அதே மாதிரி டி டிடிஹெச் ரீசார்ஜ் எல்லாமே பண்ணீங்க அப்படின்னா மூணு பர்சன்ட் கிடைக்குது. சம்டைம் ஏதாவது இடம் வந்துச்சுன்னா நீங்கள் மேலே கேள்விக்குறி பட்டன் கிளிக் பண்ணி நீங்கள் எல்லாமே கஸ்டமர் கேர் சப்போர்ட் எடுத்துக்கலாம். அவங்க எல்லாமே கிளியர் பண்ணி தராங்க. ஸோ பக்கா ஜெனியூனாக எல்லாமே பாதுகாப்பாக இந்த கம்பெனியில் சம்பாதிக்கலாம், ஓகேவா? நம்ம ரீசார்ஜ் பண்ணி கூட சம்பாதிக்கலாம். ஆனால் கமர்ஷியல் யூஸ் கிடையாது, அது தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஓகே, இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ ஒன்று மொபைல் ரீசார்ஜ், ரெண்டு ரீசார்ஜ் ரீசார்ஜ், ரெண்டு பலன் ஆச்சா? ஸோ மூணாவது பலன், மூணாவது பெனிஃபிட் என்ன அப்படின்னா daily task. So daily task நீங்கள் நான் காலையில் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இந்த டெய்லி டாஸ்க்கை கிளிக் பண்ணோம் அப்படின்னா இங்கே பாருங்க, நான் வந்து எத்தனை பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வந்து ஒன்பது ரூபா நமக்கு கிடச்சிது. அதுக்கு முதல்ல நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ரூபா கிடச்சிது, அதுக்கு முதல்ல ஆறு ரூபா கிடச்சிருக்கு. சில பேர்த்துக்கு இதுலேயே Goa trip, watch, fridge, washing machine இதெல்லாம் கிடைக்குது, ஓகேங்களா? நிறைய பேர் அதையும் வந்து நான் வீடியோ போட்டிருக்கேன், நம்ம ஷார்ட்ஸ்லாம் நீங்கள் பார்க்கலாம். இந்த டெய்லி டாஸ்க் மூலிமா லக்கு வச்சு தான் கிடைக்கும். நிறைய டீம் க்ரோத் உள்ளுக்குள்ளே வருது அப்படின்னா கம்பெனி வந்து நிறைய செஞ்சு கொடுக்க ரெடியாக இருக்காங்க, ஓகேவா? இது வந்து கை காசு போட்டு அவங்க பண்ணல, நம்ம ப்ரீமியம் ஒரு ஆகிறோம் இல்லையா, அதில் வந்து ஒரு பார்ட் ஆஃப் அமௌண்ட்டை நம்ம மக்களுக்கு கேஷ்பேக்காக தரணும்னு சொல்லி ஒதுக்கி வைக்கிறாங்க. அதில் வந்து நமக்கு நல்ல சேவையெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நல்ல விஷயம், எல்லாமே பயன்படுத்துங்க. நிறைய மக்கள் உள்ளுக்குள்ளே வரும்போது நிறைய மக்களோட வாழ்க்கை தரம் உயருது. எனக்கு கீழே ஒரு அஞ்சு பேர் வந்து எந்த வித ரெஃபரும் பண்ணாமையே கோவா ட்ரிப்லாம் வின் பண்ணியிருக்காங்க, அயன் பாக்ஸ் வின் பண்ணியிருக்காங்க, ஒரு ஆள் வாட்ச் வின் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? அந்தளவுக்கு வந்து ஒரு பெஸ்ட்டான சர்வீஸாக கொடுத்துட்ருக்காங்க. ரெஃபரே பண்ணாத ஆட்களும் இதில் வந்து இது வழியாக பண்ண முடியும். ஆனால் இதுக்கும் வந்து நம்ம எப்படி பண்ணணும் டெய்லி டாஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் கொடுத்துருக்கேன். ஸோ மேலே வின்னர் லிஸ்ட்டை கிளிக் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஸோ இந்த டைமிங்கும் மொபைல் டைமிங்கும் மேட்ச் பண்ணி பாருங்கள், ஓகேவா? ஸோ நான் அதுவும் வீடியோ தனித்தனியாக போட்டிருக்கேன். ஸோ பதினொன்று முப்பத்தி மூணு இந்த டைமிங்கில் யாராவது பண்ணியிருக்காங்கன்னு பார்த்து தான் நீங்கள் பண்ணணும். இப்போ முதல்லாம் வந்து பெட்டல் அகேன்ஸ்ட் டைம் வந்துட்டு இருந்தது, இப்போலாம் வந்து ஒரு ரூபா மினிமம் ஒரு ரூபா வந்து வச்சுட்டாங்க. அதாவது பெட்டல் அகேன்ஸ்ட் டைம் இப்போ வருதில்லை. அதனால் நீங்கள் வந்து தைரியமாக எந்த டைம் வேணால் பண்ணலாம். ஆனால் மொபைல் இந்த இது வந்து இது பண்ணிக்கோங்க, சரியா? மொபைல் டைமிங்கும் இந்த டைமிங் மேட்ச் ஆகுதான்னு பார்த்துட்டு லாஸ்ட்டாக யார் பண்ணிக்கலாம்னு பார்த்துட்டு நீங்கள் பண்ணிக்கலாங்க.
ஸோ அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. கரெக்டாக வந்து நம்ம கைட் பண்ணுறோம், அதை பார்த்து ஃபா கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இந்த ஈவினிங் டைமில் பண்ணிங்கன்னா நல்லாவே கேஷ்பேக்லாம் கிடைக்குது. என்ன மாதிரி ஆறு ரூபா அஞ்சு ரூபா இந்த மாதிரி கிடைக்குது. சம்டைம் வந்து ப்ரைஸஸும் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஸோ இது வந்து மூணாவது பலனாச்சு. ஸோ நாலாவது பெனிஃபிட் என்ன அப்படின்னா, ஸோ நீ நம்ம வந்து refer and earn invite and யானில் அதை கிளிக் பண்ணுற பாருங்கள். நான் இது வரைக்கும் இரநூத்தி எழுபத்தொம்போது டேரக்ட் ரெஃபர் பண்ணியிருக்கேன். அதன் மூலிமா ஐம்பத்தஞ்சாயிரத்தி எட்நூறுரூவா ஏர்ன் பண்ணியிருக்கேன். எப்படிங்க? இது வந்து நல்ல வாய்ப்புங்க. நான் வந்து நிறைய பேர்த்த கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்கேன் நல்ல வாய்ப்பை. ஸோ நீங்களும் அதே மாதிரி என்ன மாதிரி பண்ணீங்க அப்படின்னா நல்லாவே சம்பாதிக்க முடியும். ஸோ என்ன மாதிரி பண்ணலாம் அப்படின்னாலும் நீங்கள் வந்து அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு பேர்த்துக்கு வாய்ப்பை கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் கார்டு கொடுக்கறதுக்கு எலிஜிபிள் ஆவீங்க. ஸோ ரெஃபர் ஃபைவ் கிளப் இங்கே பாருங்க, ரெஃபர் ஃபைவ் கிளப்னு சொல்லிட்டு நம்ம இது பண்ணிடுறோம். அஞ்சு பேர்த்த கொடுத்தாவே ரெஃபர் ஃபைவ் கிளப்புக்குள்ளே போயிடுவோம். சரிங்களா? அதுக்குள்ளே போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், மாதம் மாதம் ஒரு நபருக்கு கார்டு குழுக்கள் நமக்கு தராங்க. குழுக்கள் மூலியமாக தேர்ந்தெடுக்கப்பட்டு கார்டு பைசா தராங்க. ஸோ குழுக்கள் போனால் என்ன பண்ணுவோம், அஞ்சு பேர் ரெஃபர் பண்ணலாம். அதுவும் பாருங்கள், இங்கே பாருங்க ஃப்ரண்ட்லேயே போட்டிருப்பாங்க. இப்போ வந்து மார்ச் மாதம் வந்து ஓகேவா, யாரெல்லாம் ஜாயின் பண்ணி பத்து நாளைக்குள்ளே அஞ்சு பேர்த்த ரெஃபர் பண்ணுறீங்களோ அவங்களாம் கார்டு குழுக்கள் உள்ளுக்குள்ளே போயிடுவீங்க. சரிங்களா? ரெஃபர் பண்ணுற கட்டாயம் கிடையாது. இந்த கார்டு வேணும் அப்படின்னா குழுக்கள் மூலியமாக யாருக்கு வேணால் கிடைக்கட்டுங்க. ஒரு வசதி படைச்ச வசதி இல்லாத நபர்களுக்கும் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. ஓகேவா? ஏழை எளிய மனிதனும் இதில் வந்து சம்பாதிப்பான். இந்த அஞ்சு பேர்த்த கொடுக்கறது மூலிமா கார்டுக்கு வந்து எலிஜிபிள் ஆகும். ஓகேவா? அது பத்து நாளைக்குள்ளே பண்ணுறவங்க தான் அந்த வாய்ப்பு தராங்க. அந்த ஃபஸ்ட்டு குழுக்கள் நடக்கலை, இனிமேல் தான் நடக்க போகுது. இடம் பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ சென்னையில் பார்த்துட்டு இருக்காங்கன்னா சென்னையில் மிகப்பெரிய ஒரு ஃபங்க்ஷனாக ஃபஸ்ட்டு ஃபங்க்ஷன் நடக்க போகுதுங்க. ஓகேங்களா? மிக இப்பயே வந்து வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இங்கே பாருங்க, கோவா ட்ரிப் வின் பண்ணவங்களாம் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து காட்டிகிட்டு இருக்கு பார்த்தீங்களா? கோவா ட்ரிப்லாம் வின் பண்ணியிருக்காங்க. இதே நிறைய வின் பண்ணலாம் நீங்கள் ரெஃபர் பண்ணாமல். ஆனால் அதில் கொஞ்சமாக சம்பாதிக்க முடியும். அதெல்லாம் லக் பேஸில் கிடைக்கக்கூடிய ஒன்று. அதே எய்ம் பண்ணி சில பேர் வந்துட்டு இருக்கீங்க. ஓகே, அதே போதும்னா அதிலே இருக்கலாம். நீங்கள் அவசரப்படக்கூடாது. நிறைய பேர் அவசரப்படுறீங்க அதுலேயும். ஓகே, எனக்கு கிடைக்கல அது கிடைக்கல. கம்பெனி தரக்கூடிய அடிஷ்னல் ரிவார்டுங்க. அது அவங்க தரலாம் தராமல் கூட இருக்கலாம். நாம போய் கேட்க முடியாது இல்லையா? நம்ம அதிர்ஷ்டம் விடும்போது நமக்கு காத்தடிக்கும். ஆனால் அதுக்கு எய்ம் பண்ணாமல் இன்னொரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, ரெஃபர் அண்ட் யான் நான் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா. இங்கே வந்து இரநூத்தி எழுபத்தொம்போது பேர் ரெஃபர் பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி வச்சுக்கோங்களேன். இதன் மூலியமாக இங்கே பாருங்க, டீம் ரிவார்டுன்னு சொல்லி அதுவும் வந்து கொண்டு வந்துட்டாங்க. ஸோ பதினோரு லெவல். ஸோ அஞ்சு பேர்த்த கொடுங்க, அஞ்சு இருபத்தஞ்சா மாறும். ஒரே நாளில் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க, ஒரே நாளில் அஞ்சு பேர்த்த கொடுங்க, ஈஸி தானே? ரொம்ப ரொம்ப ஈஸி. எட்நூத்தஞ்சு ரூபா கட்டி ஒரு அஞ்சு பேர்த்த ஜாயின் பண்ண வைக்க போகிறோம், அவ்வளோதான். இது ட்ரஸ்டட் கான்செப்ட். அக்கம் பக்கம் கூட நீங்கள் ரெஃபர் பண்ணலாம். சரிங்களா? எல்லாமே அவங்க சொந்த சொந்த பந்தங்களை சேர்த்து விட்டு இருந்தீங்கன்னா ஈஸியாக வந்து எல்லாரோட வளர்ச்சியும் நம்ம அதிகமாக லட்சங்களை இதில் சம்பாதிச்சலாம். வெறும் எட்நூற்றி இருபத்தஞ்சு நம்மளை வந்து கோடீஸ்வரன் ஆக வைக்கும். சரிங்களா? ஸோ சும்மா சொல்லுங்க, நான் வந்து அனலைஸ் பண்ணி நானாக பார்த்து ஏர்ன் பண்ணிட்டு இருக்கேன். பாருங்க, நான் எவ்வளோ ஏர்ன் பண்ணேன். நான் கட்டினது எட்நூற்றி இருபத்தஞ்சு தான். ஒன் இயர் சப்ஸ்கிரிப்ஷன் பேக் என்ன ஒன் இயர் டைம் இருக்குது, எவ்வளோனா ஏர்ன் பண்ணிக்கலாம். இப்போயே நான் வந்து ஜாயின் பண்ணி ஒரு த்ரீ மந்த் பக்கத்தில் ஆக போகுது. கிட்டத்தட்ட நான் பாருங்க அறுபத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா ஏர்ன் பண்ணிட்டேன். எப்படிங்க சாத்தியம்? நம்ம வந்து உழைப்பு போட்டால் சாத்தியம் தான் எல்லாமே. எல்லா கம்பெனியும் நம்ம உழைப்பு போடணுங்க. நீங்கள் வேலைக்கு போய் எட்டு மணி நேரம் கஷ்டப்படுறீங்க, அங்கேயும் உழைப்பு போட்டால் தான் நமக்கு சம்பளம் தருவாங்க இல்லையா? ஸோ அந்த அங்கெல்லாம் ரொம்ப கஷ்டம். ஸோ இங்கே வந்து ஈஸியாக ஒர்க் பண்ணலாம். ஒரு அஞ்சு பேர்த்த நம்ம இது பண்ணுறது மூலிமா அவங்களும் ஏர்ன் பண்ணுவாங்க, நாமளும் ஏர்ன் பண்ணுவோம். ஸோ நம்ம மூலிமா ஒரு கார் பீஸ் கிடைக்குதோ இல்லை டெய்லி டாஸ்கில் ஏதாவது ப்ரைஸ் கிடைக்கும், நம்ம இவர் சொன்னதாப்பா அந்த ஜாயின் பண்ணேன், இது கிடைச்சிருப்பா அப்படின்னு சொல்லி நல்லா போட்டுருவாங்க இல்லையா? ம மற்ற கான்செப்ட்லாம் இதில் பயப்பட வேணாம், சரிங்களா? இதிலலாம் தைரியமாக நீங்கள் டீம் மேக் பண்ணலாம். அந்தளவுக்கு வந்து ஒரு ட்ரஸ்டட் கான்செப்ட். ஸோ பயன்படுத்திக்கோங்க. எல்லாரோட வாழ்க்கையும் இதில் அடங்கியிருக்கு. நம்ம ஏழ்மையான மனிதன், சாதாரணமான மனிதனாக இருந்தால் கூட பரவாயில்ல, இந்த கான்செப்டை யூஸ் பண்ணி நீங்கள் வெற்றி அடைய முடியும். காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கெலாம் ஒரு அற்புதமான வாய்ப்புங்க. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இருக்கீங்க நிறைய பேர். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபீஸ் கட்டணும். இப்போ அதுவும் ஒரு தத்துவம் நான் சொல்லிடுறேன், எடுத்துக்காட்டு சொல்லிடுறேன். இப்போ வந்து நம்ம படிக்கிறதுக்கே ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், காலேஜ் ஃபீஸ் கட்டணும், இதெல்லாம் வந்து பண்ணுறோம் இல்லையா? படிக்கிறதுக்கே நம்ம வந்து தொழில் பண்ண போகிறோம். இதுக்கும் முக்கியமாக வந்து இது பண்ணலாம் இல்லையா? இந்த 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 கம்பெனி வந்து இந்த வாய்ப்பை கொடுத்துருக்காங்க. வெறும் எட்நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா மூலிமா கோடிக்கணக்கில் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நம்ம பர்ஃபார்மன்ஸ் பண்ணி காட்டணும் அப்படின்னா மிகப்பெரிய அளவில் எல்லாமே வளர்ச்சி அடைஞ்சிடலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான வேலை. இதுலேருந்து நீங்கள் சம்பாதிக்கலாம். உங்களை காலேஜ் ஃபீஸ் கட்டுன பணம் இல்லையா, இங்கே வந்து உழைப்பை போடுங்க, எல்லாருமே இதில் பலனடைய போகிறாங்க. மொபைல் ரீசார்ஜ் பண்ணாதவங்க உலகத்திலே கிடையாது. மக்களுக்கு தேவையான சர்வீசஸை அவங்க கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நம்ம கட்டக்கூடிய ஒன் இயர் சப்ஸ்கிரிப்ஷன் பணி மணி வந்து உள்ளுக்குள்ளே இருக்க இருக்கக்கூடிய உங்களோட சர்வீசஸ்லாம் நம்ம பயன்படுத்திக்கலாம், சரிங்களா? அதை பார்த்துக்கோங்க. அதுக்கு தான் நம்ம ஒன் இயர் இது கட்டுறோம். இப்போ வந்து படம் பார்க்குறோம், அமேசான் ப்ரைமு இதெல்லாம் கட்டுறோம் இல்லையா? மாதத்துக்கே இரநூறுவா அமேசான் ப்ரைம்லாம் பிடிக்கிறான் எனக்கு, சரிங்களா? அவசரத்துக்கு எவ்வளோ ஆகுது இல்லைங்களா? படம் பார்க்கறதுக்கே நம்ம கட்டும்போது சம்பாதி கட்ட மாட்டோமாங்க, அதை கட்டிடுறோம். அதுக்கப்புறம் வந்து என்னென்ன சர்வீசஸ் பயன்படுத்தி மணி பணம் கட்டி நீங்கள் பண்ணிக்கலாம். அது அது மட்டும் இல்லாமல் நீங்கள் டீம் கொடுத்தீங்கன்னா அது மூலியமாக எக்கச்சக்கமாக ஏர்ன் பண்ணலாம். இந்த மாதிரி இல்லை நம்ம டீம்லாம் பாருங்கள், ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி நாலு பேர் போயிட்டாங்க, ஓகேவா? ஸோ கீழே வந்து எட்டு லெவல் வரைக்கும் நமக்கு டீம் வந்து மூவ் ஆகிட்டு இருக்கு. இன்னும் பதினோரு லெவல் கீழே இறங்கும். இது வந்து ஆரம்பம் தான். இன்னும் நிறைய கால் ஃபங்க்ஷனு இதெல்லாம் நினச்சி வச்சுக்கோங்களேன், மிகப்பெரிய அளவில் க்ரோத் அடையும். ஸோ அதனால தான் நம்ம ஆரம்பத்திலே சொல்கிறோம், வாங்க எல்லாமே இணைந்து சம்பாதிக்கலாம், சரிங்களா? அவ்வளோ எல்லாமே பெனிஃபிட் சொல்லியாச்சுங்க. ஃபஸ்ட்டு இன்னும் இன்னும் கொஞ்சம் அதிகம் க்ரோத் பண்ணிடுறேன். அதாவது மொபைல் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம், டிடிஹெச் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம், கேஷ்பேக் கிடைக்கும், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து டெய்லி டாஸ்க் பண்ணிக்கலாம். டெய்லி டாஸ்க்கு அது மூ அது மூலியமாகவும் நீங்கள் நிறைய பேர் ஏர்ன் பண்ணிட்டு இருக்காங்க. லக் பேஸில் நமக்கு வந்து ஏகப்பட்ட வருமானங்கள் தந்துட்டு இருக்காங்க கேஷ்பேக்காக, சரிங்களா? அது பார்த்துக்கோ. மூணு பண்ணாச்சா? ஸோ ஒரு ரெஃபர் பண்ணால் ஒரு ரெஃபர் பண்ணால் இரநூறுவா. அதுவும் அவங்களும் ப்ரீமியம் மெம்பராக ஆயிருக்கணும். நீங்கள் ப்ரீமியம் மெம்பராக இருந்து அவங்களும் ப்ரீமியம் மெம்பர் ஆக வச்சிங்க அப்படின்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ். நீங்கள் என்ன டேட்டா பண்ணிக்கோங்க. என்ன மாதிரி இரநூத்தி எழுபத்தொம்பது பேர் கொடுத்தீங்க அப்படின்னா உங்க அதிகமாக சம்பாதிக்கலாம். அதிகமாக டீம் கொடுக்குறவங்க அதிகமாக சம்பாதிப்பாங்க, சரிங்களா? இதாச்சா? அப்போ அஞ்சு பேர்த்த, அதாவது அஞ்சு ரெஃபர் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து கார்டு குழுக்களுக்கு எலிஜிபிள் ஆகிடலாம். ஜாயின் பண்ண பத்து நாள் ஒரு அஞ்சு பேருக்கு கொடுத்தா ஜா கார்டு குழுக்கள் எலிஜிபிள் ஆகலாம். அஞ்சு பிளான் ஆச்சா? ஆறாவது பிளான் வந்து team rewards. So team rewards சொன்னோம் இல்லையா? அங்கே பாருங்கள், பதினோரு லெவல் இதுதான் டீம் ரிவார்ட்ஸ். ஆறு வகையான பலன்கள் நமக்கு கிடைக்குது. இந்த டீம் ரிவார்ட்ஸ் தான் நமக்கு கிடைச்ச பொக்கிஷம். இதில் ஏழு கோடி வரைக்கும் சம்பாதிக்க முடியும்.
ஸோ உழைப்பு போட தயாராகிக்கோங்க மக்களே. ஒரு அட்டகாசமான பிளான், யாரும் பாதிக்கப்படாமல் கிடைச்சாச்சு. அனைவரும் பாதுகாப்பாக சம்பாதிக்கலாம். வாங்க, அனைத்தும் சொல்லித்தர நாங்கள் தயார். சொல்லித்தரதை கேட்டு நீங்கள் பண்ண தயார்னா எல்லாத்துக்கும் சக்ஸஸ் தான், சரிங்களா? ஸோ நன்றி. எல்லாமே வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருப்பீங்க நம்புகிறோம். ஸோ வீடியோ லென்த்து கொஞ்சம் அதிகமாகிடுச்சு, எல்லாமே கவர் பண்ணியாச்சு. ஸோ பயன்படுத்திக்கோங்க, வாய்ப்புகளுக்கு பயன்படுத்திக் கொள்ள முடியும், வெற்றிகரம், சரிங்களா? இதெல்லாம் பயப்பட தேவையில்ல, எல்லாமே கலக்கலாம். இறங்கி களத்தில் இறங்கி கலக்குங்க. இது அப்ளிகேட் மார்க்கெட்டிங் துறை. இங்கே அனைவருக்கும் பாதுகாப்பு மட்டுமே. நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.